கடந்த மே மாதம் பதினாறாம் தேதி அன்று டொரண்டோவிலே கடைசியாக அடையாளம் காணப்பட்ட சஹில் குமார் எனப்படுகின்ற இந்திய மாணவர் மரணம் அடைந்திருப்பது தொடர்பாக போலீசார் சில புதிய தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பதினாறாம் தேதி இந்த மாணவர் காணாமல் போயிருந்தாலும் கூட பதினேழாம் தேதி அன்று ஹமில்டன் பாதுகாப்பு துறையிடம் புகார் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இறுதியாக அவர் டொரண்டோவில் காணப்பட்டதால் இதன் பின்னர் இந்த வழக்கு டொரண்டோ காவல்துறைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தொடர்ச்சியான விசாரணைகளின் போது மே இருபத்தி ஆறு அன்று சாஹில் குமார் சடலமாக மீட்கப்பட்டதாக டொரண்டோ காவல்துறை தெரிவித்திருந்தது. இருப்பினும் அவர் எங்கு மீட்கப்பட்டார் என்பது குறித்த விவரங்கள் எதுவுமே வெளியிடப்படவில்லை. இந்த நிலையிலே காவல்துறை ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்திருக்கின்றது. இது ஒரு குற்ற சம்பவம் இல்லை என்றும் மேலதிக தகவல்கள் வெளியிடப்பட மாட்டாது என்றும் காவல்துறை தற்போது ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இது அந்த மாணவருக்கு உண்மையிலேயே என்ன நடந்தது என்கின்ற ஒரு விடயத்தை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழலை தற்போது ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.